நாளைக்கு வேற மயிலுக்கு மாமியார் அவ புருஷனுக்கு ஏதோ ரெண்டாவது பொண்ணு பார்க்க போறாவளாமா.
என்ன சொல்லுத? மயில் புருஷனுக்கு ரெண்டாவது கல்யாணமா? பாரு மேனகா, வாய்க்கு வந்தபடியெல்லாம் உன் இஷ்டத்துக்கு பேசாத.
மைனியா கோவப்படாதீங்க, கூல் டவுன் ஆகுங்கன்னு சொன்னோம்ல.
பின்ன உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தேன்னா கோவப்படாம என்ன செய்ய?
மைனியா, எனக்கு பொய் சொல்லணுங்கிற அவசியமே இல்ல. பொய் சொல்லவும் எனக்கு வராது. அதான் மயில உங்க பக்கத்துல நிக்கல, நான் சொன்னதெல்லாம் உண்மையானு கேட்டு பாருங்க.
என்ன மயிலு, இந்த கூறுகட்ட குக்கர் என்னத்தையோ போட்டு உளறிட்டு கிடக்கு.
இல்லக்கா, அவங்க உளறலாம் ஒண்ணும் இல்ல, அவங்க சொன்னது எல்லாம் உண்மைதான்.
என்ன சொல்லுத மயிலு, எல்லாம் உண்மையா?
ஆமாக்கா, எல்லாம் உண்மைதான். அதையெல்லாம் அப்படியே விட்டுறணும், நீங்க பேசாம இருங்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. பாருங்க மைனியா, எவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியிருக்கேன், அவ பாட்டுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல விடுங்கன்னு சொல்லிட்டு இருக்கா.
அதானே, என்ன மயிலு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா?
அதுக்கு இல்லக்கா, அந்த மனுஷன் ஏதாவது சும்மா உளறிட்டு போயிருப்பாரு, அதையெல்லாம் போட்டு நம்ம நம்பிக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த மனுஷனை நான் கல்யாணம் பண்ணினதே பெரிய விஷயம். இங்க பாரு மயிலு, அப்படியெல்லாம் சொல்லிட்டு நீ சாதாரணமா இருந்துடக்கூடாது. ஒருவேளை உங்க மாமியார் வீம்புக்கு இன்னொரு பொண்ணை பார்த்து கெட்டி வச்சுட்டாவோன்னு வச்சுக்க, அப்ப நீ என்ன பண்ணுவ?
அதானே மேனகா, நீ சொல்லுதுதான் கரெக்ட்.
பாத்தேலா மைனி, நான் எப்படி எல்லாம் நல்லபடியா யோசிச்சிருக்கேன்னு?
ஆமா மீனு செல்லம், வாழ்க்கை வரலாற்றிலேயே இன்னைக்குதான் ஒரு உருப்படியான காரியத்தை நீ சொல்லியிருக்க.
பாத்தியா மயிலு, எங்க மைனி என்ன எப்படி பாராட்டுதாவோன்னு? என்ன ஒரு அதிசயமா இருக்கு. chinna ponnu நம்ம மேனு செல்லத்தை பாராட்டுதா? என்ன ஒரு கண்ணுக்கு இனிமையான காட்சி. எங்க மைனியே என்ன பாராட்டுதாவோன்னா நான் சொல்ற விஷயத்துல ஏதோ ஒரு நல்லது இருக்குல்ல, அத புரிஞ்சுக்க மயிலு.
ஆமா மயிலு, இந்த கூறுகட்ட குக்கரு நம்ம ஆடிக்கு ஒரு நேரம் அமாவாசைக்கு ஒரு நேரம்னு சொல்லுவாள்ல, அதே மாதிரி இப்போ ஒரு நேரம் நல்ல பேச்சா பேசியிருக்கா. இதை நாம கேட்டேதான் ஆகணும்.
ஏக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணும் நடக்காதுக்கா. அந்த மனுஷன் ஏதோ லூசுத்தனமா சொல்லிட்டு போனாருன்னா அதை நம்ம என்னத்துக்கு பெருசா எடுத்துக்கிடணும்? மயிலுமா, நீதான் மரியாதை தெரிஞ்ச பிள்ளையாச்சே. நாங்க வயசுல பெரியவங்க, நாங்க சொல்றத கொஞ்சமாவது மதிச்சு கேளு.
ஆமா மயிலு, நம்ம கீதாக்கா வயசுல பெரியவங்க, அதனால பெரியவங்களை மதி, இல்லன்னா தூக்கி போட்டு மிதி.
என்னது பெரியவங்கள மதி, இல்லன்னா தூக்கி போட்டு மிதியா? என்ன chinna ponnu, மயில பிள்ளைகிட்ட போய் நீ இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்க? அவளே நல்ல பிள்ளை, அவகிட்ட போய் அடி மிதின்னு சொல்லி கொடுத்து அந்த பிள்ளையும் சண்டைக்காரி ஆக்கிடுவா போலுக்க. அதானே, என்ன மைனியோ மயிலுகிட்ட இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்கிய?
அது மேனு செல்லம், பெரியவங்களை மதி, அப்படியே அவங்க ஏதாவது தப்பா சொல்லி எடுத்து கொடுத்தா அவங்கள தூக்கி போட்டு மிதின்னு சொல்ல வந்தேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் மயிலுக்கு நல்லது தானே பண்ணுதிய, அதனால உங்க ரெண்டு பேரையும் மிதிப்பா, இல்ல இல்ல மதிப்பா.
மீனு செல்லம், இந்த மயிலு பிள்ளை chinna ponnu கூட சேர்ந்து நம்மள மதிப்பாளா இல்லனா மிதிப்பாளா தெரியலையேக்கா.
நாம நல்லது தானே பண்ண போறோம். அதனால மயிலு நம்மள நிச்சயம் மதிக்கதான் செய்வா, மிதிக்க மாட்டா. ஆமா ஆமா, நம்மள மதிக்கதான் செய்வா. இதே நல்ல எண்ணத்தோட நம்மளுடைய நற்செயலை ஆரம்பிப்போம். எம்மாடி, ஏமா எல்லாரும் இப்படி கூட்டமா நின்னு பேசிக்கிட்டு இருக்கிய? மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா? சொல்லு மருமோள, நம்ம மயிலுக்கு மறுபடியும் ஏதாவது பிரச்சனையா?
எத்தே, அது வந்து இதுதான் தே நடந்துச்சு. இத பத்தி தான் நாங்க பேசிட்டு இருந்தோம்.
அட பாவி மனுஷா, இப்படியா சொல்லிட்டு போனா? எவ்வளவு திமிரு இருக்கு அவனுக்கு, இப்படி எல்லாம் பேசியிருக்கா. என்ன கூப்பிட்டுருக்க வேண்டியதானே மருமோள? அவன பழைய வாரியில சாணியில முக்கி அடிச்சிருப்பாம்ல. பாத்தியா மயிலு, விஷயம் தெரிஞ்ச உடனே எங்க அம்மாவுக்கு எவ்வளவு கோபம் வருதுன்னு. ஆனா நீதான் அசால்ட்டா இருக்க. அசால்ட்டா இருக்கியா? என்ன மயிலு நீ எல்லாம்? அம்மா, அது வந்து ஏம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா. மயிலு என் தங்கச்சி, அவ வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா நான் சில போராட்டங்கள் எல்லாம் எதிர்கொள்ளதான் செய்வேன்.
ஆமாத்தே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. மயிலு அசால்ட்டா இருந்தாலும் அவ வாழ்க்கைய சரி பண்ணி கொடுக்கறது எங்களோட கடமை.
நீங்க ரெண்டு பேருமே இப்படி பேசுறீங்க? ஆமாம்மா, மைனியும் நானும் சேர்ந்துதான் மயிலோட வாழ்க்கைய நாங்க சரி பண்ண போறோம். நீனு செல்லம், மைனி கூட பேசின உடனே இந்த அக்காவை விட்டுட்டியா? எக்கா, இது எங்க குடும்ப பிரச்சனை இல்லக்கா. பாத்தியா, குடும்ப பிரச்சனைன்னு சொல்லி என்ன ஒதுக்கி வச்சுட்ட? அப்படியெல்லாம் ஒண்ணு இல்லக்கா. உங்களுக்கு உதவி பண்ற குணம் உண்டுன்னு எனக்கு தெரியும். அதனால எங்க கூட நீங்க உதவி பண்ணதுக்கு வரலாம். அப்படி இல்லாட்டி கூட உப்புக்கு சப்பானியா கூட வரலாம்க்கா, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உப்புக்கு சப்பானியாவா? அதே நான் உதவி பண்ணணும்னு நினைச்சிட்டோம்னா முன் வச்ச காலை நான் எப்பவும் பின் வைக்கவே மாட்டேன்.
எதுக்கு கீழே தடுக்கி விழுந்துருவேல்டா.
chinna ponnu.
புண்ணு இல்ல பொண்ணு, chinna ponnu.
அதான்டா chinna ponnu, என்னால நீங்க எல்லாரும் சந்தோஷமா சிரிக்கிறீங்கல்ல, அதுவே எனக்கு போதும். ஒருத்தவங்களை அழ வைக்கிறது ரொம்ப ஈஸி, ஆனா சிரிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம், தெரிஞ்சுக்க.
சரிங்கக்கா, தெரிஞ்சுக்கிட்டேன்.
என்ன நடக்குங்க? என் மகளும் மருமகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லபடியா பேசிக்கிட்டு இருக்காவோ? எது எப்படியோ கடவுளே, எங்க வீட்டுல ஒரு நல்ல ஒரு மாற்றம் வந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம் தான்ப்பா. சரி மைனியா, நம்ம இங்கே நின்னு இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கிடுங்க. அப்புறம் மயில மாப்பிள்ளைக்கு பொண்ணை பார்த்து நிச்சயம்லாம் முடிஞ்சு அப்புறம் கல்யாணத்தை முடிச்சு கடைசியில ஹனிமூனுக்கே பொண்ணு மாப்பிள்ளையும் போயிருவாவோ. அட ஆமா chinna ponnu, மேனகா சொல்லுது சரிதானே?
சரி மேனு செல்லம், எடு வண்டிய, அமுக்கு ஹாரண.
மைனியா, வண்டி எல்லாம் ரெடியா தான் இருக்கு, வாங்க போவோம். என் மருமவ என் மவளை பார்த்து மீனு செல்லம்னு கூப்பிடதும், என் மகா என் மருமவளை பார்த்து மைனியோன்னு கூப்பிடதை கேட்டோம் எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு. மயிலு, நீ கீதாக்கா கூட வண்டியில போ, நானும் எங்க மைனியும் இன்னொரு வண்டியில வாரோம். சரிங்கக்கா. மைனியா, நம்ம ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போய் ரொம்ப நாள் ஆச்சு பத்தியலா. நீங்க பாசத்துல கீழே கீழே எங்கேயாவது தள்ளி போட்டுட்டு போயிடாதீங்க.
பாசத்துல இல்ல மேனு செல்லம், ஒன்னு அப்படியே எனக்கு வண்டியில இருந்து கீழே தள்ளி விடணும்னு எனக்கு தோணுச்சின்னு வச்சுக்க, நான்லாம் தள்ளி விட மாட்டேன். வண்டியை நைஸா நிறுத்துவேன், நீயா போய் கீழே விழுந்து விடணும், சரியா?
எங்க மைனிக்கு குசும்பு அதிகம். சரி அம்மா, மைனியும் சம்மந்தியும் பேசிட்டு இருந்ததெல்லாம் போதும், வாங்க வண்டி எடுப்போம், கிளம்புவோம். சட்டு புட்டுன்னு நேரத்துக்கு சரியா கிளம்பி போனாதானே காபி பஜ்ஜி போண்டான்னு தின்னுட்டு வர முடியும். மேனு செல்லம் கிளம்பலாம். எம்மா எங்களை ஆசீர்வாதம் பண்ணு, வெற்றியோட திரும்பி வாங்க மக்கா. ஆ சரிம்மா. மைனியா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிட்டு, கிளம்பலாம் போலாம். ரைட்.
ஏட்டி நாங்க கிளம்புதான், பிள்ளைய பாத்துக்கிடுங்க.
மருமகள நீ கவலையே படாத, பேரனை நான் பாத்துக்கிடுவேன், நீங்க போயிட்டு வாங்க. அம்மா போயிட்டு வரேன். சரி மக்கா, நீ எந்த கவலையும் படாத, என் மகளும் மருமகளும் இருக்கா என்ன? சரிங்கம்மா. ஆளாளுக்கு அவ ரெண்டு பேரும் தான் சொல்லுதாவோ, நம்மள டீல்ல விட்டுறதாவள. சரி போவோம், எல்லாம் நன்மைக்கே. ஐயோ இது கனவா இல்லடா நனவா? என் மவளும் மருமவளும் எப்படி ஒத்துமையா வண்டியில போறாவோ. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க தானே இத்தனை நாளா உசுரை என் கையில புடிச்சுக்கிட்டு இருந்தேன். ஐயோ இந்த நேரம் பார்த்து பொண்ணு தாய் வேற இல்லையே, என் கையும் ஓட மாட்டேங்க காலும் ஓட மாட்டேங்க. இந்த விஷயத்த பொண்ணு தாய் கிட்டையும் பார்வதி கிட்டையும் நான் சொல்லியே ஆகணுமே. என் பொண்ணு தாயி, என் பார்வதி, இந்த நேரம் பார்த்து ரெண்டு பேரும் எங்க போனாவோ? இந்த நேரம் பார்த்து நம்ம கையில போன் இல்லாம போச்சே. போன் மட்டும் இருந்திருந்தா வண்டியில என் மவளும் மருமவளும் போறாவல்ல, அத அளவோட நான் போட்டோ எடுத்திருப்பேனே. ரெண்டு பேரும் எங்க போனாலுவா? என் பொண்ணு தாயி, என் பார்வதி.
உலகே மாயோ, வாழ்வே மாயோ, வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். அண்ணனா அத்தான் அத்தான்னு கேட்க வேண்டிய இந்த காதால அண்ணே அண்ணேன்னு கேக்குற மாதிரி ஆயிப்போச்சே. ஏ என் வாழ்வே மாயோ.
என்ன நீங்க எனக்கு அண்ணன் தான், அத்தா இல்ல.
யார் அது? டிங்கு நீயா?
ஆமாண்ணே, நானே தான். ஏன் இப்படி மரத்து மூட்டுல உட்கார்ந்துகிட்டு கண்ணீரை வடிச்சு கதறிட்டு கிடக்கீங்க?
என்ன டிங்கு பண்றது, என் வாழ்வே மாயமால இருக்கு.
இத பாருங்கண்ணே, சும்மா இப்படி கண்ணீரை விட்டு கதற வேலையெல்லாம் வச்சுக்கிடாதீங்க, இதெல்லாம் ஒண்ணுத்துக்கும் உதவாது.
என்ன டிங்கு சொல்லுத?
இங்க பாருங்கண்ணே, சைட் அடிச்சமா என்ஜாய் பண்ணமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
மயிலு அவள் பறந்து போனாளே. டொய்.
என்ன நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்லண்ணே, நீங்க திரும்பவும் அந்த அக்காவை பத்தியே நினைச்சுக்கிட்டே இருக்கீங்க.
என்ன செய்ய டிங்கு, நான் என்ன செய்ய, என் வாழ்வே மாயமா போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல.
என்ன மயிலக்காவுக்கு இப்ப கல்யாணம் ஆயிட்டுன்னு நீங்க இப்படி கண்ணீரை வடிச்சு கதறிட்டு இருக்கீங்க?
ஆமா டிங்கு, ஆமா.
சரி, இப்ப மயிலக்காவுக்கு கல்யாணமே ஆகல. ஆனா உங்களுக்கு மயிலக்காவை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிக்கிட்டு நீங்க போய் அந்த அக்காவை கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்களா?
என்ன டிங்கு இப்படி கேள்வி கேட்க?
கேட்டதுக்கு பதில சொல்லுங்கண்ணே.
அது எப்படி முடியும்? அதான் உன் மைனி கறி இருக்காள.
அப்புறம் எதுக்குண்ணே இவ்வளவு ஃபீலிங்? ரெண்டு நாளா மயிலக்காவை சைட் அடிச்சீங்க, உங்களுக்கு ஹாப்பியா இருந்துச்சா?
ஆமா
அவ்வளவுதானே. அதான் மேனகா மைனி தான் மயிலக்காவை உங்களுக்கு தங்கச்சின்னு சொல்லிட்டாங்கல்ல?
ஆமா.
அவ்வளவுதான். இனி தங்கமான தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணுங்கண்ணே. அதாவது இதுவும் கடந்து போகும் அப்படின்னு விட்டுறணும்னே.
டிங்கு, நீ என் கண்ணை திறந்துட்ட, ரொம்ப நன்றி டிங்கு.
இது என் கடமைனே. அண்ணன் சோகமா இருந்தா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல.
டிங்கு, நீ கவலைப்படாத, நான் சந்தோஷமாயிட்டேன்.
அதான் எங்க தொப்பி அண்ணே.
தங்கச்சி என் தங்கச்சி, தங்கமான தங்கச்சி.
என்ன, நான் போயிட்டு வரேன், டாடா.
டிங்கோ டிங்கோ இரு. எவ்வளவு நேரமா மன குழப்பத்துல மனசு கஷ்டப்பட்டு கண்ணீரை விட்டு கதறிக்கிட்டே இருந்தேன். ஒரே நிமிஷத்துல அந்த டிங்கு என் கண்ணை திறந்துட்ட. டிங்கு, ரொம்ப நன்றி.
என்ன, நன்றி சொல்லதெல்லாம் இருக்கட்டும். மத்தியானம் எனக்கு பிரியாணி வாங்கி தாங்க.
அவ்வளவுதானே டிங்கு, உனக்கு சிக்கன் பிரியாணி என்ன, மட்டன் பிரியாணியே வாங்கி தாரேன். தங்கச்சி, மயில தங்கச்சி, என் தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். என் தங்க தான் என் உயிர். தங்கச்சி, தங்கச்சிமா. எங்க அத்தை அங்க நிக்கிற மாதிரி இருக்காங்க. எங்க அத்தை கிட்ட போய் கேப்போம், என் தங்கச்சி எங்கன்னு. எத்தே
எந்த ஜென்மத்துல நான் புண்ணியம் பண்ணுனோ தெரியல. இந்த ஜென்மத்துல என் மகளும் மருமகளும் ஒத்துமை ஆயிட்டாங்க. எனக்கு பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்கு. கடவுளே, ரொம்ப நன்றி கடவுளே. ரெண்டு பேரும் இதே மாதிரி ஒத்துமையா இருக்கணும். இந்த பொண்ணு கையே பார்வதியே எத்தனை நேரமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், ஒருத்தியாலேயே ஆளை காணலையே. எங்கதான் போனாவளோ?
எத்தே எத்தே எத்தே, என் தங்கச்சிய பாத்தீங்களா?
என்ன மருமகனே?
அவ எங்க இருக்கா?
என்ன மருமகனே சொல்வீங்க? ரேவதி நம்ம வீட்டுக்கு வரவே இல்லையே.
எத்தே, ரேவதி தான் என் தங்கச்சி. ஆனா அவ இப்ப உங்க வீட்டுக்கு வரலன்னு எனக்கு தெரியும்.
அப்புறம் என்னத்துக்கு மருமகனே தங்கச்சி தங்கச்சின்னு தேடிக்கிட்டு இருக்கிய?
எத்தே, நான் இப்போ தங்கச்சின்னு உங்ககிட்ட வந்து கேட்டது ரேவதி இல்ல, மயில.
அட என்ன மருமகனே, மயிலு மேனகாவுக்கு தங்கச்சி முறை அப்படின்னா உங்களுக்கு கொழுந்தியா இல்ல? நீங்க என்னத்துக்கு தங்கச்சின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிய?
அது வந்து இந்த உலகத்துல மேனகாவை தவிர மீதி எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சி தான்.
என்ன என்ன மருமகனே சொல்லுவீங்க?
ஆமாத்தே, மேனகாவை தவிர மீதி எல்லாருமே எனக்கு அக்கா தங்கச்சிங்க தான். அதனாலதான் நான் மயில தங்கச்சின்னு சொன்னேன்.
என் மருமவன் என் மகா மேல என்ன பாசமா இருக்காரு. இப்படி ஒரு புருஷன் கிடைக்க என் மகா கொடுத்து வச்சிருக்கணும். பொண்டாட்டிய தவிர மீதி எல்லாருமே அக்கா தங்கச்சியா. என்ன ஒரு பாசம், என்ன ஒரு அக்கறை.
இது மயிலோட மாப்பிள்ள நேத்திக்கு வந்து சண்டை போட்டுட்டு போனாரு பாத்தீங்களா? அதுல இருந்து எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமாயிட்டு பாத்துடுங்க. என் தங்கச்சி மயிலோட வாழ்க்கைய எப்படியாவது சரி பண்ணி கொடுக்கணும்னு நான் ரொம்ப துடிச்சுக்கிட்டு இருக்கேன் தே. சொல்லுங்க தே, மயில் எங்க இருக்கான்னு சொல்லுங்க. அவ புருஷன் கூட அவளை நான் எப்படியாவது சேர்த்து வைக்கணும்.
மருமோனே, நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. மயிலோட பிரச்சனையை சரி பண்ணதுக்கு தான் என் மருமவா, உங்க பொண்டாட்டி, அப்புறம் கீதா எல்லாரும் போயிருக்காவோ.
என்னத்தை சொல்லுதீங்க? என் பொண்டாட்டியும் சின்ன பொண்ணு அக்காவும் போயிருக்காவளா?
ஆமா மருமோனே, அவங்க ரெண்டு பேரும் ஒரே வண்டியில போறாவ பாத்துடுங்க. எனக்கே பார்க்க என்ன சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா?
பரவாயில்லையே, என் பொண்டாட்டி சின்ன பொண்ணக்கா கூட ஒத்துமையா வண்டியில போறாளா?
ஆமா மருமோனே, அதத்தான் பார்த்து நானும் இவ்வளவு நேரமா மலைச்சு போய் நிக்க பாத்துக்கிடுங்க. மனசுக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என் மகளையும் என் மருமவளையும் இப்படி ஒரு கண்டிஷன்ல நான் பாப்பேன்னு கனவுலையும் நினைக்கல.
இனி கவலைப்படாதீங்க, அதான் உங்க கனவு நிறைவேறிட்டுல.
ஆமா மருமோனே, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் போய் பால் பாயாசம் செஞ்சு வைக்கேன்.
சரிங்க தே, போய் பால் பாயசம் பண்ணுங்க. முந்திரி, திராட்சை, பாதாம், பிஸ்தா எல்லாம் நிறைய போட்டு செய்யுங்க தே.
சரி மருமோனே, என் மகன்கிட்ட இந்த விஷயத்தை சொன்னா அவனும் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
சரி, சோதனையிலையும் ஒரு நன்மை நடந்திருக்கதான் செய்யுது. நெஞ்சம் ஒரு முறை நீ என்றது, தங்கச்சி தங்கச்சி என் தங்கமான தங்கச்சி, அன்னை பாடும் பாட்ட கேளு அன்பான தங்கச்சி.
என்ன மயிலு இங்கேயே இறங்க சொல்லிட்ட? ஆமா, இன்னும் கொஞ்ச தூரம் எங்க மைனி கூட வண்டியில போயிட்டே இருக்கலாம்ல நினைச்சேன். மேனகாக்கா, அப்புறமா ஊரை சுத்தி பார்க்கலாம். நாம வர வேண்டிய இடத்துக்கு தான் கரெக்டா வந்திருக்கோம்.
என்ன சொல்லுத மயிலு?
ஆமாக்கா, இந்த வீடு தான் எங்க மாமியார் வீடு. இந்த வீடா? ஆமாக்கா, இதுதான் எங்க மாமியார் வீடு. ஏ அப்பா, இவ்வளவு பெரிய வீடா? மேனு செல்லம், இந்த வீட்டை பார்த்தா அப்படியே சினிமா தியேட்டர் மாதிரி இருக்குல்ல. அக்கா, இது சினிமா தியேட்டர்லாம் ஒண்ணு இல்ல, வீடுதான்.
ஓ, அப்படின்னா இது எங்க மாமியாரோட மாமியார் வீடு.
ஆமாக்கா, உங்க மாமியாரை ஏமாத்தி எங்க மாமியார் பேர்ல வாங்கின வீடு இதுதான். அப்படின்னா இது எங்க வீடு? ஆமாக்கா, இது உங்க வீடா தான் இருந்திருக்கணும். ஆனா இப்ப எங்க மாமியார் வீடுல. அட பாவிகளா, இவ்வளவு பெரிய வீட்டையா எங்க அம்மா கிட்ட இருந்து ஏமாத்தி கையெழுத்து போட்டு வாங்கினாவோ? அந்த கிழவிய நான் கொல்லாம விட மாட்டேன். ஐயோ, கல்யாணத்துக்கு சீதனமா இந்த வீட்டை எங்க அம்மா கிட்ட இருந்து நான் எழுதி வாங்கி இருப்பேனே.
ஆமா, இவளுக்கு சீதனமா எழுதி கொடுத்துக்கிட்டு நானும் என் மாப்பிள்ளையும் ரோட்லயே நிக்கணும்.
சின்ன பொண்ணக்கா, அதான் எதுவும் நடக்கலைலக்கா, கோவப்படாதீங்க. ஆமா, வீட்டுக்குள்ள இருந்து யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சத்தம் கேக்கு. ஒருவேளை பொண்ணு பாக்கிறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் கிளம்பிக்கிட்டு இருக்காங்களோ? அப்ப நம்ம சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கோம். எப்படியும் பொண்ணு பார்க்க போகணும்னா கீழே இறங்கி கார்ல தானே கிளம்புவாங்க. அப்ப நம்ம காருக்கு பின்னாடியே வண்டியில போய் பொண்ணு வீட்டுல போய் உட்காந்து நல்ல சுட சுட காப்பியும் வாழைக்காய் பஜ்ஜி அப்புறம் போண்டா முறுக்குன்னு எல்லாத்தையும் நல்லா திங்க வேண்டியதான். ஏக்கா, நாம என்ன சாப்பிடவா வந்திருக்கோம்? என் தங்கச்சி மயிலோட வாழ்க்கைய காப்பாத்தலாக்கா வந்திருக்கோம். இப்படி எந்த நேரமும் சாப்பாட்டுலயே இருக்காதீங்க. ஆமா, இவ சாப்பிடவே மாட்டாள்ல. வாசில கிடைச்சா டீ என்ன, காப்பி என்ன, பஜ்ஜி என்ன, போண்டா என்ன, எல்லாத்தையும் சாப்பிட வேண்டியதான். மேனு செல்லம், எங்க மாமியாருக்கு மட்டும் இப்படி ஒரு வீடு இருந்திருந்தேன்னு வச்சுக்க, ஒரு 2 ரூம்ல மட்டும் நாங்க இருந்துகிட்டு மீதி எல்லா ரூமையும் நாங்க வாடகைக்கு விட்டுருப்போம். வாடகைக்கு விட்டு அப்படியே எல்லா வீட்லயும் போய் காலையில மத்தியானம் ராத்திரின்னு வாசி சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுட்டு வாடகையை கழிச்சிருப்பிய.
மேனு செல்லம் இப்பதான் கரெக்டான ஃபார்முக்கு வந்திருக்க.
இவகிட்ட போய் சொன்ன பாரு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. அக்கா, வீட்டுக்குள்ள இருந்து எங்க மாமியாரு மாமனாரு என் புருஷன் அவங்க சவுண்ட தவிர வேற யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்ட் கேக்குக்கா.
என்ன மயிலு சொல்லுத?
ஆமாக்கா, வேற யாரோ பேசிக்கிட்டு இருக்க மாதிரி சவுண்ட் கேக்கு.
சரி, அப்ப நம்ம இப்படியே மேல போனா அவங்களுக்கு தெரிஞ்சிரும். வேற பின்னாடி ஏதாவது வழி இருக்கா?
ஆமாக்கா, பின்னாடி ஒரு வழி இருக்கு, வாங்க நாம அப்படி போய் பாப்போம்.
சரி வா மயிலு போவோம்.
ஐயோ, எத்தா பெரிய வீடு, எனக்கு இப்படி ஒரு மாமியார் கிடைக்கலையே. ஆமா, கிடைச்சிருந்தாங்கன்னா அவங்களையும் வாசி சோறு வாங்கி திங்கிறதுக்கு கூட்டிட்டு போயிருப்பிய. ஆமா, உண்மையதானே சொல்லுதேன்.